வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமாக இருந்தால் அது வலிமையாக இருக்கணும், ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் அது வலிமை இல்லை, கெடுதல் பண்ணணும் நிறைய பேரோட ஒரு எண்ணமாக இருக்குது. அதாவது உச்சப்பெற்ற கிரகம் தான் நல்லது, நீசப்பட்ட கிரகம் இருந்தாலே அந்த ஜாதகம் வந்து சிறப்பாக இருக்காது, அந்த கிரகத்தோட தசாபுத்தி வந்தால் சிறப்பாக இருக்காது. ஏன் லக்னாதிபதி சப்போஸ் நீசம் ஆயிட்டார் அப்படின்னா அந்த ஜாதகமே வேஸ்ட்டு. இல்லை தனாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி நீசமாயிட்டா ஒரு தொழில் அமையாது, சம்பாதிக்க மாட்டாங்க அப்படின்லாம் ஒரு எண்ணம் சில பேருக்கு இருக்கிறது. இது உண்மையா அப்படின்னா நீச கிரகம் அப்படின்னாலே கெடுதல் மட்டும்தான் செய்யுமா, நன்மையை செய்யவே செய்யாதா அப்படின்னா நிச்சயமா அப்படி கிடையாது. நீச கிரகமும் நன்மையை செய்யும். உச்சம் பெற்ற கிரகம் மட்டும்தான் நன்மையை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. உச்சம் பெற்ற கிரகம் கூட சில நேரங்களில் சில பல பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஏன்னா பேருக்கு அது உச்சம் அப்படின்றத விட உச்சம் பெற்றது சிறப்பு தான். இந்த உச்சம் நீசம்ன்றது என்ன அப்படின்னா ஒரு கிரகத்தின் ஒளித்தன்மை. ஒரு உச்சம் பெற்றுனா அந்த கிரகம் மிக ஒளியுடன் பொருந்திய மிக வலிமையா இருக்குன்னு அர்த்தம். இதே நீசம் பெற்று இருக்கு அப்படின்னா அது ஒளியை இழந்திருக்கு என்பது அர்த்தம். அது வலிமையே இல்லை அப்படின்றது அர்த்தம் கிடையாது, ஒளியை இழந்து விட்டது. ஸோ அப்போ ஒளி இழந்த கிரகம் அப்போ நன்மை செய்யுமா அப்படின்னா நிச்சயமா செய்யும். சில பேர் சில பேருக்கு செய்யும். அது எப்படி செய்யும் அப்படின்னா அது நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்கணத்திற்கு அந்த கிரகம் யாரா வராங்க, அது எந்த ஆதிபத்தியமா இருக்கு அந்த நீசம் பெற்ற கிரகம், அந்த கிரகம் எந்த இடத்துல நீசமாகுது. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் அப்படின்னாலே கடகமனையில நீசமாகும், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் உங்க லக்கணத்துக்கு அந்த கடகமனை என்ன ஆதிபத்தியமா வருது, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமா, மூன்றாம் இடமா, அஞ்சா, ஏழா, எட்டா, ஒன்பதா, பத்து, பதினொன்று, பன்னெண்டுல என்ன ஸ்தான பலமா வருது, உங்க லக்கணம் ஃபர்ஸ்ட் அந்த செவ்வாய் யாரா வராங்க, நடைமுறை அந்த செவ்வாய் தசை வருதா, இந்த செவ்வாய் யார் பார்க்கறா, இதெல்லாம் வச்சுதான் அந்த நீச கிரகம் நன்மையா தீமையான்னு சொல்றது. சரிங்களா? இதே மாதிரி உச்சம் பெற்ற கிரகமா இருக்கும், அதன் தசாபுத்தி கூட வரும், ஆனால் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இதே நீசம் பெற்ற கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும், பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு நல்லா சுகஜீவியா வாழக்கூடிய அம்சத்தையும் அந்த கிரகம் கொடுக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பேருக்கு தான் அது நீசமா இருக்குமே தவிர அந்த ஜாதக அடிப்படையில அந்த லக்கணத்திற்கும் அது இருக்கக்கூடிய ஸ்தான பலமும் மிக வலிமையாக இருக்கும். அதை மாதிரி அமரப்பெற்றிருக்கும் கால இருக்கும் பட்சத்துல இவங்களுக்கு அந்த பேருக்கு நீச கிரகம் பேர் சொல்லுவாங்க, பேருக்கு தான் அது நீச கிரகமா இருக்கும். ஆனா உச்சம் பெற்ற கிரகத்தோட வலிமையை அந்த கிரகம் நிலைத்து கொடுக்கும். சரிங்களா? சரி, இதை எக்ஸாம்பிள் என்கிட்ட ஜாதகத்தை இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த பார்ப்போம். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் இருக்குது பாருங்க. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். இவர் பிறந்திருப்பது கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கு லக்கணத்திற்கு செவ்வாய், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், ஐந்தாம் இடத்தில் சந்திரன், எட்டாம் இடத்தில் குரு கேது, பத்தாம் இடத்தில் சனி. சரி, இந்த ஜாதக கட்டத்தை இப்போ நடைமுறை சுக்கிர திசையில் சுய புத்தி ஓடிட்டு இருக்கு. சரிங்களா? இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான மெயின் காரணமே என்ன அப்படின்னா, பேசிக்காக அவருக்கு அந்த ஜோசியம் தெரியுது. இது ஆட்சி, இது உச்சம், இது நீசம், இது லக்கணம், இது தான் இந்த ஆதிபத்தி, ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், லக்கணம்ன்றது வலிமையாக இருக்கணும். இந்த மாதிரி பேசிக்கான விஷயம் எல்லாம் தெரியுது. நிறைய பேர் வீடியோஸை அவர் பார்த்துருக்காரு. அப்படி பார்க்கும்போது என்னோட வீடியோவை அவர் பார்த்துருக்காரு. ஸோ அவர் கேட்ட கேள்வி என்ன, என் ஜாதகத்தில் நாலு கிரகம் நீசமாயிருக்கு. ஸோ என்னோட வாழ்க்கை வாழ்வாதாரம் பொருளாதாரம் பின்வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு தான் அவர் வந்தார். ஃப்யூச்சர் ப்ரொடக்ஷன் பற்றி தான் அவர் கேட்க வந்தார். இவர் ஜாதகத்தை பாருங்களேன். லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் நீசம், லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி செவ்வாய் நீசம், லக்கணத்துக்கு கலஸ்தரஸ்தானாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி சனி நீசம், சுக லாபாதிபதி சுக பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீசம். ஆக்சுவலி முக்கியமான பிளானட் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் லக் ஏன்னா லக்கணாதிபதி தான் முக்கியம்னோ அவர் நீசம், லக்கணத்து யோகாதிபதி அவரும் நீசம், கலச லைஃப் பார்ட்னர் குறிக்கூடியது மற்றும் ஆயுள் ஸ்தானாதிபதி கூடிய சனி எட்ட எட்டுக்கூடிய அதிபதி சனி நீசம், சுக்கிரன் ஒரு ஜாட்டில் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம், அவரும் அந்த இடத்துல நீசம். ஸோ இவர் இவர் கேட்ட கேள்வி என்ன, இவர் மேக்ஸிமம் மெயினாக கேட்ட கேள்வி திருமண வாழ்க்கை எப்போ அமையும், பட் நெக்ஸ்ட் வந்து ஃபியூச்சர் எப்படி இருக்கும், இதான் அவரோட மெயின் கேள்வி. இத்தனை கிரகம் நீசமாக இருக்குன்றது ஒரு பயத்தோடையே வேற கேட்டார் அவர். சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணாதிபதி நீசம், இது சிறப்பாக சிறப்பு இல்லை. மேலோட்டமாக பார்த்தா நீசம் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரேன். ஆனால் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் திரிகோணத்தில் அமர்ந்திருக்கார், ஸ்தானபல ரீதியாக வலிமை பெற்றிருக்கார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவர் நீசமாக இருக்கார், உச்சமாக இருக்கார், வக்கரமாக இருக்கார். சந்திரன் வக்கரம் கிடையாது சொல்கிறேன். ஒரு கிரகம் நீசமாக இருக்கு, அது என்னவா இருக்குன்ற விட என்ன ஸ்தான பலத்தில் இருக்குன்னு பாருங்க. லக்கணத்துக்கு ஒரு லக்கணாதிபதி, லக்கண திரிகோணாதிபதி, லக்கண கேந்திர திரிகோணாதிபதி மறு திரிகோணத்தில் அமர்ந்ததே ஃபர்ஸ்ட் வலிமைங்க. இது ஃபர்ஸ்ட். நம்ம நீசோன்னு மொட்டையாக நினைப்போம், ஆனால் அந்த இடத்துல வலிமை. சரி, அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி யார்? செவ்வாய், அவரும் நீசமாக இருக்கார், இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் அது நீசம்தான். பட் அவர் முதல் வலிமைன்றது பஞ்சமஸ்தானத்தில் அந்த சந்திரன் அமர்ந்ததுன்றது யோகம் ஃபர்ஸ்ட். அப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங். ரெண்டாவது சனி. ஏன்னா மெயினாக இந்த இடத்துல சனி அப்படின்றது கலஸ்தர ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் ஸ்தானாதிபதி. ஏழு கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதி நீசம் ஆயிட்டாரு. அப்போ இவருக்கு வந்து திருமண வாழ்க்கை இருக்குமா? ஏன்னா சுக்கிரனும் வேற நீசம் ஆயிட்டாரு, கலஸ்தர காரகர நீசம், கலஸ்தர ஸ்தானாதிபதி நீசம். அப்போ திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு டவுட்டு. நிச்சயமா திருமணம் நடக்கும், அதுல எந்த வித குறையும் வராது, நல்ல திருமண வாழ்க்கையே அமையும். இது ஏன்றதை அடுத்தது சொல்றேன். சரி, அப்போ ஏழு கூடிய கலஸ்தரம் நீசம் பெற்றிருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை அமையுமானா நிச்சயமா அமையுங்க. அது மாதிரி எட்டு கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி நீசம் ஆயிட்டு அப்போ ஆயுளுக்கு பங்கம் ஏற்படுமா? நிச்சயமா ஏற்படாது, தீர்க்க ஆயுள் உண்டு. ஏன்னா லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் பரிவர்த்தனையில் அமர்ந்திருக்கார் மற்றும் லக்கணாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து நிற்கிறார். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டு லக்கணம் ஸ்ட்ராங், லக்கணன்ற உயிருக்கு அந்த உயிர் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஆயுளை கணக்கு பண்ணோம்னா எட்டாம் இடத்த அதிபதி நீசம் ஆயிட்டது ஒரு வகையில் தவறு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு டோட்டலாக கெடுத்துருவார் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது.
மூன்றாம் இடம் திரேகஸ்தானம் எப்படி இருக்குது? ஏன்னா அது எட்டுக்கு எட்டுன்னு சொல்லுவாங்க, பட் அது அப்படி கிடையாது. என்னை பொறுத்தவரை எட்டு மூன்றாம் இடம்ன்றது திரேகஸ்தானம், உடல் ஸ்தானம். இந்த உடல், இந்த திரேகம் எப்படி இருக்கும், நல்லா வாருமா, சீரும் சிறப்புமா இருக்குமா இருக்காதுன்னு சொல்றது மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கு. மூன்றாம் இடத்துக்கு ஒன்பது தனபாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோட கூடப்பட்டு நிற்கிறார். யாரு? புதன். ஸோ அப்போ மூன்றாம் இடம் திரேகஸ்தானன்றது முழு வலிமையாக இருக்குது. அப்போ ஆயுள் தீர்க்கம் இருக்கு. லக்கணமும் நல்லா, லக்கணாதிபதி நல்லா தான் இருக்கார். ஸோ லக்கணத்தில் ஒரு கிரகம் நீசமாக இருப்பது தவறுனால அந்த நின்ன கிரகம் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் லக்கணத்துக்கு யாரு? பஞ்சம ஜீவனாதிபதி. லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி தான் லக்கணத்தில் அமர்ந்திருக்கார். நம்ம மொட்டையா நீச்சம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் லக்கணம் அமர்ந்த கிரகம் யோக கிரகம் அந்த லக்கணத்திற்கு. ஸோ அப்போ லக்கணம் ஸ்ட்ராங், லக்கணாதிபதி ஸ்ட்ராங். எட்டுக்குடிய ஆயுள் ஸ்தானாதிபதி நீசம் பெற்று இருந்தாலும் மூன்று கூடிய திரேகாதிபதி ஸ்ட்ராங். ஸோ அப்போ இந்த இடத்துல ஆயுள் தீர்க்கம் ஃபஸ்ட்டு விஷயம். இதைத்தான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல வந்தது, சரிங்களா? அடுத்தது, சரி, சுக்கிரன் நீசமாயிட்டா திருமணம் நடக்குமா? சுக்கிரன் நீசமான திருமணம் நடக்காதா அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் நீசமாயிட்டாலே திருமணம் நடக்காது அப்படின்றது நிறைய பேரோட நினச்சி திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, திருமண வாழ்க்கை பிரச்சனை வரும், வாழ்க்கை துணையினால் சிறப்பு இருக்காது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சுக்கிரன் இப்போ சுக்கிரன் உச்சமாக இருந்தால் இப்போ பல திருமணம் நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக அப்படி கிடையாது. சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் சரி, நீசமாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்தானபல ரீதியாக அந்த தங்கள் வலிமை பெற்றிருக்க தெரிய வலிமையை பொறுத்து தான் உயர்வு தாழ்வு எல்லாமே, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அப்போ சனி, சந்திரன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் நாலு கிரகம் நீசம் பெற்று இருக்கு. இப்போ நடைமுறையில் இவருக்கு சுக்கிர தசை. இவரோட மெயின் கேள்வி திருமண வாழ்க்கை ஃபஸ்ட்டு எப்படி, எப்போ அமையும், எப்படி அமையும் அப்படின்றதான் இவரோட கேள்வி. சுக்கிர தசை சுய புத்தி நடக்குது. சுய திருமண வாழ்க்கைன்றது இவருக்கு லேட்டாக தான் மேரேஜ் ஆகும். என்ன காரணம்? லக்கணத்து ஏழாம் அதி க ஏழாம் அதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி, அவர் நீசம்ன்றதை ரெண்டாவதாக பார்க்கலாம். ஏழு கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தில் அமரப்பெற்றது. அதாவது ஏழு கூடிய கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்ந்திருக்கார். இவர் கேந்திராதிபதி தோஷம்லாம் கிடையாது, பட் கே ஒரு கேந்திர மறு கேந்திரத்தில் அமர்ந்ததுன்றது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். அது கொஞ்சம் காலதாமதப்படுத்தும். ஒன்று, அந்த இடத்துல நீசம் பெற்றிருக்கார். நீசம் பெற்றது கூட கவலை, அதற்கு வீடு கொடுத்த அதிபதி அந்த இடத்துல நீசம். ஸோ அப்போ சனி ஏழு கூடிய அதிபதி நீசம், அவர் வீடு கொடுத்த அதிபதி நீசம் பெற்றிருக்காருனால அப்போ ஏழாம் அதிபதி வலிமையாக இல்லை, அப்போ திருமணம்ன்றது லேட் ஆகும் அப்படின்றது இந்த இடத்துல சொல்லலாம். ஏன்னா இந்த லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியும் சனி வரனால இந்த லக்கணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனி மறைஞ்சிருக்கணும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருந்து இல்லை வலிமை இழந்திருந்தால்தான் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் இந்த கடக லக்கணக்காரருக்கும் சிம்ம லக்கணக்காரருக்கும். ஏன்னா ஏழு கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதியே அஷ்டமாதிபதியும் பெற்றனால இவர் மறைந்திருந்தால் மட்டுமே நல் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். ஸோ பத்தில் அமர்ந்தது ஒரு வயசு சிறப்பு இல்லைனால அவர் இடத்துல நீசம் பெற்று தான் நிற்கிறார். அப்போ அஷ்டமாதிபதி அந்த இடத்துல பெருசாலாம் ஒன்று வேலை செய்யவே செய்யாது. ஸோ அப்போ நல்ல வாழ்க்கை துணை அமையும், ஆனால் லேட்டாக அமையும். ஒன்று. அதே போல் அடுத்தது ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம்ன்றது ஸ்தானாதிபதி யாருன்னா குரு, சாரி செவ்வாய். இந்த செவ்வாய் நீசம் ஃபஸ்ட்டு.
சரி, ஐந்து கூடிய அதிபதி நீசம் பெற்ற நிலையில் இருக்கார், நீச பரிவர்த்தனையில் இருக்கிறார். அதே புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு எட்டில் மறைந்து நிற்கிறார். அது கேதுவோட கூடப்பட்டாலும் எட்டில் மறைஞ்சு நிற்கிறார். அப்போ திருமணம் பண்ணால் நம்ம அடுத்த கேள்வி என்ன? குழந்தை பாக்கியம் எப்போ தான் எல்லாரும் எதிர்பார்ப்போம். ஸோ அப்போ அந்த திருமணம் அடுத்தது குழந்தை பாக்கியம், இந்த ஐந்தாம் இடமும் வலிமை இழந்து இருக்கக்கூடிய காரணங்களால் இவருக்கு அப்போ திருமணம் லேட்டாக தான் ஆகும். கலஸ்தர காரகன் சுக்கிரனும் இந்த இடத்துல நீசம், அவர் நீச்ச பங்கு யோகத்தில் நிற்கிறார், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீசம் நீசம் தான். ஸோ இதெல்லாம் என்ன இண்டிகேட் பண்ணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையை லேட் படுத்தும், லேட்டாக தான் திருமணம் ஆகும். இதுதான் விஷயம் ஃபர்ஸ்ட்டு. சரி, அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா இருக்காது? அதான் முடியும். லேட்டாக பண்ணுறோம் சீக்கிரமாக பண்ணுறதுலாம் ஒரு விஷயமே இல்லை. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா? நிச்சயமாக நல்லாயிருக்கும். எப்படி நல்லாயிருக்கும்? மூன்றாம் இடம் தான் போக சுகஸ்தானம், அயனசயன போக சுகம்ன்றது. பன்னெண்டாம் இடம் திருமணம் சாம்பத்திய உறவுஸ்தானம் சொல்லக்கூடிய கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பை சொல்லக்கூடிய இடம் தான் இந்த மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் அதிபதி புதன் ஆட்சி உச்சம் பெற்று அந்த இடத்துல அமர்ந்தது ஒரு வகையில் யோகம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த இடத்துல ச சுக்கிரன் கூடப்பட்டது. நீசம்னு மொட்டையாக நினைக்கிறோம், ஆனால் நின்ன அந்த சுக்கிரன் கூடப்பட்டது மிக சிறப்பு. ஏன்னா இந்த லக்கணத்து இளைய தரத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். பதினொன்று நாலு கூடிய அதிபதியாக வரும். இந்த லக்கணத்துக்கு இந்த சுக்கிரன் தான் மறையணும். இவர் ரொம்ப வலிமையாக நாலு ஆட்சி பிறந்தால் ரெண்டு மேரேஜ் ஆகிடும். ஃபர்ஸ்ட் மேரேஜ் பிறகு டெஃபினட்டாக ரெண்டாவது கல்யாணம் வந்துடும். அந்த சுக்கிரன் ராகு சாரில் நின்றிருந்தார், நாலாம் இடத்துல வந்து ராகு சாரில் அவர் நிற்கிறார் அப்படின்னா மறைமுகமான தொடர்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல இந்த சுக்கிரன் மறைந்ததுன்றது சிறப்பு. இப்போ சுக லாபாதிபதி சுக பாதாதி மூணில் கெட்டதுன்றது அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ நிச்சயமாக ரெண்டு லைஃப்லாம் வராது, ஒரே லைஃப் தான் நல்ல சிறு சீரும் சிறப்புமான வாழ்க்கை இவருக்கு அமையுன்றதை உறுதியாக சொல்லலாம். சரிங்களா? ஆனால் திருமண வாழ்க்கை லேட்டாக தான் நடக்கும். அதுக்கான காரணம் என்னதான் ஒரு நல்ல ஜாதகமாக இது இருந்தாலும் ஏழு கூடிய போய் பத்தில் அமர்ந்து அது நீசம் பெற்று அதுக்கு வீடு கொடுத்த நீசம் பெற்ற நிலையில் இருக்கும்னால் இவருக்கு காலதாமதமான திருமணம் தான் நடக்கும். ஆனால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, குடும்பஸ்தானம் நல்லா இருக்கா? குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய சூரியன் மூன்றில் மறைஞ்சிட்டார் அப்படின்னாலும் அதுக்கு வீடு கொடுத்தது ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார். மூன்றாம் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் சிம்ம மனைக்கே தனத்துக்கு தன லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவருடன் கூடப்பட்டு ஆட்சி பெற்ற ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு இருந்தாலும் அந்த குடும்பஸ்தானன்றது ரொம்ப வலிமையாக இருக்குது. சம்பாதிக்கக்கூடிய அம்சமும் இந்த இடத்துல இருக்கு. அட் the same time குடும்ப அமைப்பும் அந்த இடத்துல சீரும் சிறப்புமாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இவருடைய அடுத்த ஒரு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஏன்னா சுக்கிர தசை நடக்குது. கடக லக்கணத்துக்கும் சரி விருச்ச ராசிக்கும் சரி சுக்கிரன்றது நல்லோன்னு இல்லையே. அப்போ இருபது வருஷம் இப்போ சுக்கிர தசை இவர் லைஃப்பை லைஃபோட மெயின் இதுவே அந்த கரெக்டான காலகட்டத்தில் சுக்கிர தசை தான் வந்து ப்ளே பண்ண போகுது. ஸோ அப்படின்னா அந்த சுக்கிர தசை சிறப்பாக இருக்குமா அப்படின்றதான் அவரோட கேள்வி. ஏன்னா கடக லக்கணம் சுக்கிரன் ஆகாதுன்னு சொல்லுவோம், விருச்சக ராசிக்கும் சுக்கிரன் ஆகாதுன்னு தான் சொல்லுவோம். அப்படின்னா அந்த சுக்கிரன் சிற நன்மையை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்? லக்கணத்து சுக லாபாதிபதி சுக பாதகாதிபதி முதல் தர யோகாதிபதி, சாரி முதல் தர பாவின்னு கூட சொல்லலாம் இந்த லக்கணம். ஏன்னா பாதகாதிபதி தன்மை இருக்கிறனால சர லக்கணத்துக்கு பாதகாதிபதி பாதத்தை தான் மேக்சிமம் செய்வார், அவர் நிற்கக்கூடிய நிலையை பொறுத்து. அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் அழகா மூணுல மறைந்து நீசம் பெற்றிருப்பதுன்றது மிக மிக வரவேற்கத்தக்க விஷயம். அப்போ அந்த சுக்கிரன் லக்கணப்படி கெட்டுட்டாரா? கெட்ட கிரகம் கெடணும், கெட்டுட்டார். ராசிப்படி பிறந்த ராசிக்கு யார் அந்த சுக்கிரன்? தலஸ்தர விரையாதிபதியாக வரக்கூடியவர். ஏழு பாண்டு கூடிய அதிபதி விருச்ச ராசிக்கு வருவார். ராசிக்கு ஏழு பாண்டு கூடிய அதிபதி பதினொன்னில் நீசம் பெற்று, அதை ராசிக்கு விரையாதிபதி விரயத்துக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து நிற்கிறார் ராசிக்கு. ஸோ அப்போ அந்த சுக்கிரன் மேலும் கெடுகிறார். அப்போ ராசிப்படியும் கெடக்கூடிய கிரகம் கெட்டுடுச்சு, லக்கணப்படியும் கெடக்கூடிய கிரகம் கெட்டுடுச்சு. அப்போ விதி என்ற சொல்லி லக்கணக்கும் நல்லா இருக்கும், மதி என்ற சொல்லி ராசிக்கும் அந்த கிரகம் நல்லா வலிமையாக இருக்கிறதுனால நிச்சயமா அந்த சுக்கிர தசை, அந்த சுக்கிரன் வீடு கொடுத்த அதிபதி யார்? புதன். அந்த புதனோட கூடப்பட்டு ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட கூடப்பட்டு இருக்கிறனால் மிகப்பெரிய ம யோகத்தை வழங்கக்கூடிய அம்சம் அந்த சுக்கிர தசை கொடுக்கும். மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்தை கை வச்சின்னா கன்னி மனையம் வரும். அந்த மூன்றாம் இடத்துக்கு ஒன்பது பத்து யாருன்னா சுக்கிரனும் புதன் தான். அப்போ தொட்டதெல்லாம் வெற்றி பெறும், முயற்சிக்கும் வரும் அனைத்தும் வெற்றி அளிக்கும், திருமண பக்கம் எல்லாம் வெற்றியா ஏறுமுக அமைப்பா இந்த சுக்கிர திசை இவருக்கு நிச்சயமா இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம மொட்டையா நீசம்னு நினைப்போம், ஆனா மிகப்பெரிய உச்சம் பெற்ற வலிமையை அந்த கிரகம் அந்த தசா புத்தி கொடுக்கும். இதுதான் விஷயம். ஸோ சுக்கிர தசை இவருக்கு இருபது வருஷம் வரப்போகுது, இருபது வருஷம் நடக்கு நடக்க போகுது, நல்லா இருக்குமாண்ணா? நிச்சயமா நல்லா இருக்கும். சீரும் சிறப்புமாக எந்த வித குறையும் வர, என்ன புத்தி வந்தாலும் பெருசாலாம் ரெஃப்ளெக்ட் ஆகாது. ஆனால் இவருக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன இந்த ஜாதக கட்டம்னா, சுக்கிர தசையில சனி புத்தி, அது இப்போ வராது, பின்னாடி தான் வரும். இருந்தாலும் அந்த சனி புத்தி வரும்போது சில பல பிரச்சனைகள் ஊடுருவும், தொழிலில் பிரச்சனை வரும், வேலை போ வேலை போ வேலை போகக்கூடிய வேலை போகக்கூடிய சூழ்நிலை கெடும், வேலை கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், உடல்நிலையில கோளாறு ஏற்படும், ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனை வரும். எப்போ? சுக்கிர திசையில சனி புத்தியில. ஏன் காரணம்? இது நிறைய பேர் என்ன சொல்லலாம், சஷ்டாங்கத்துல நிக்குது, இல்லை இதுவும் இதுவும் நீசமா பெற்றிருக்கு, இல்லை ரெண்டும் சஷ்டாங்க தசா புத்தியார். இது சஷ்டாங்க தசா புத்தின்றது ஒரு காரணம். நீசம் பெற்றனால இந்த இடத்துல சனி கெடுப்பார்னு நான் சொல்ல வரல. ஏன் சனி புத்தி கெடுக்கும் இந்த இடத்துல நான் சொன்னேன் அப்படின்னா, இதே மாதிரி சுக்கிர தசை குரு புத்தியும் வரும். குருவும் குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா சஷ்டாங்கத்துல இருக்கணும், ஆறு எட்டா நிற்பாங்க. ஆனால் சுக்கிர தசையில குரு புத்தி நிச்சயமா நல்லா இருக்கும். ஆனால் சுக்கிர தசையில சனி புத்தி நிச்சயமா நல்லாவே இருக்காது. பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க, ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் ஏற்படும், வேலையில வேலை இழைப்பா வேலை போகக்கூடிய சூழ்நிலை, வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையெல்லாம் கொடுக்கும். என்ன காரணம்? இதுவும் ஆறு எட்டு தசா புத்தி தான். குரு சுக்கிர தசையில குரு புத்தி, அதே மாதிரி சுக்கிர தசையில சனி புத்தி ஆறு எட்டு தசா புத்தி. ஆனால் அந்த சஷ்டாங்க தசா புத்தி தான் பிரச்சனையை கொடுக்கும். என்ன காரணம்னா நீசம் பெற்றது தான் காரணம்னா நிச்சயமா கிடையாது. லக்கணத்துக்கு கலஸ்தர அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி மாரகாதிபதியாகவும் வருவார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதி, மாரக ஸ்தானத்தில் அந்த சனி அமர்ந்திருக்கார். லக்கணத்துக்கு மாரகாதிபதி சனியும் சூரியனும்.
எட்டாம் இடம் ஆயுளுக்கு மாரகஸ்தானம்ன்றது எது? எட்டாம் இடம்ன்றது கும்பமனை, கும்பமனைக்கு மாரகஸ்தானம்ன்றது மேஷமும் மூணு எட்டுமா வரும், மேஷமும் கன்னியும் வரும். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல நின்று தசை நடத்துறார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதி அவர் வந்தாலும் அவர் மாரகஸ்தானத்துல நின்று தசா புத்தி நடத்துறார். லக்கணத்துக்கு ஒரு மாரகாதிபதி மாரகாதிபதியாக வரனால கரெக்டாக பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையில சனி புத்தியில் அவருக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அது எந்த எந்த இடத்துல இருக்குது? பத்தாம் இடத்துல நிற்குது. அப்போ தொழில் வேலை போகும். தொழில் பண்ணுறதா வேலை வியாபாரம் இருக்காது, வியாபார விருத்தி இருக்காது, நஷ்டம் ஏற்படணும். எட்டாம் இடம் தான் கஷ்டம், நஷ்டம், வேதனை, துன்பம் எல்லாத்தையும், கண்டம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது எட்டாம் இடம் தான். அப்போ எட்டாம் இடம் ஆப்போசிட்டான இடத்துல ரெண்டு கிரகங்கள் நின்று லக்கணத்துக்கு ரெண்டு இடம் ஆப்போசிட்டாக இருக்கிறனால அந்த டைமில் இவருக்கு பிரச்சனை வரும். சரி, அப்போ ஆயிலுக்கு பங்கம் ஏற்பட்டுருமா? ஆயிலுக்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டு ஆயில் போகக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்காது. எப்படி இது இவ்வளோ உறுதியாக சொன்னேன் அப்படின்னா, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்தில் கிரகங்கள் நின்றாலும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு ரெண்டுமே யோக கிரகங்கள். அதனால் அந்த டைமில் ஆயுளை பறிக்கக்கூடிய அம்சம் நிச்சயமாக வராது. ஏன்னா மூன்றாம் இடம் திரேகஸ்தானம் ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் சுக்கிர தசை மாரக தசைலாம் ஒன்றும் கிடையாது, மாரகாதிபதியும் அவர் கிடையாது. மாரஸ்தானுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரஸ்தானம் நின்று அந்த சனியும் லக்னத்துக்கு மாரகாதிபதி எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரஸ்தானம் நின்று அந்த சனி புத்தியும் நடத்துறதுனால அந்த டைம்ல சஷ்டாங்க புத்தியா நிற்கிது பாருங்களா. ஏன்னா சுக்கிரனுக்கு முதல் தர யோகாதிபதி சனி தான், சனிக்கு முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் தான். ஸோ அந்த ரெண்டு பிளான்ட் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக அமர்ந்து ஆறு எட்டு மாதம் இருந்து தசாவும் புத்தியும் ஆறு எட்டு மாதம் வந்து அந்த சனி வலிமை இழந்து இருக்கும் காரணத்தினால் அந்த புத்தி வரும்போது இவருக்கு பிரச்சனை வரும். இதே ஆறு எட்டு தசா புத்தி சுக்கிர தசையில குரு புத்தியும் வரும். ஏன்னா அவரும் சுக்கிரனுக்கு ஆறுல தான் குரு நிற்கிறார், குருக்கு எட்டுல சுக்கிரன். அந்த டைம்ல எந்த பிரச்சனையும் வராது, நல்லா தான் இருக்கும். சுக்கிரதசை ஒரு புத்தி நிறைய பேர் சுக்கிரதசை ஒரு புத்தி சிறப்பாக இருக்கும், ஆனால் இவருக்கு நிச்சயமாக நல்லா இருக்கும், இதில் எந்தவித சந்தேகமும் வேணாம். ஆனால் சுக்கிர திசையில் சனி புத்தி வரும்போது இந்த மாதிரி பிளேஸ்மெண்ட்டில் அவர் இருக்கிறனால அவருக்கு பிரச்சனை, நீசம்னால பிரச்சனை இல்லை, இந்த பிளேஸ்மெண்ட்டில் இருக்கனால பிரச்சனைன்றது இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இவருக்கு சனி தசைன்றது ஒரு லைஃப்பில் வராது. ஏன்னா பிறக்கும்போது புதன் நட்சத்திரத்தில் பிறந்தனால சனி தசை இவருக்கு வரப்போகிறதில்ல. சனி தசைன்றது இவருக்கு கரெக்டாக இந்த டைமில் வந்துச்சுன்னா சனி தசை பிச்சை எடுக்க வச்சிடும். ஓப்பனாக ஒரே வார்த்தையில் சொன்னால் இப்படி தான் சொல்லலாம். ஏன்னா லக்கணத்துக்கு கலஸ்திர அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டுக்குடிய அதிபதி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து அதற்கு வீடு குறித்த அதிபதியும் நீசம் பெற்று இருக்கக்கூடிய காரணம் அப்போ அந்த தசாநாதன் ஸ்ட்ராங்கே இல்லை. கலஸ்த அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்துக்கு மாரகஸ்தானில் இருந்தாலும் கஷ்டம், வலி, துன்பம், வேதனை இது எல்லாத்தையுமே அள்ளி கொடுத்துரும். நொந்து நொந்து நூடுல்ஸ் வாங்கக்கூடிய சூழ்நிலையைத்தான் அந்த கிரகம் சனி தசை நடத்தியிருந்தா கொடுக்கும். சரிங்களா? அப்போ சனி புத்தினால பிரச்சனை வருதா அப்படின்னா சுக்கிர தசையில சனி புத்தி சஷ்டாங்க புத்தி ரெண்டும் யோகா கிரகங்கள் சனியும் சுக்கிரனும் அது சஷ்டாங்கத்துல இருக்கிறனால சனி தசையில சுக்கிர புத்தி, சுக்கிர தசையில சனி புத்தின்றது பிரச்சனை வரும்.
சரி, இதே அடுத்தது சூரிய தசை வரும், சந்திர தசை எல்லாம். அப்போ சூரிய தசை சந்திர தசை வரும்போதெல்லாம் இவருக்கு பிரச்சனையை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்காது. ஏன்னா தசை நடக்கக்கூடிய தசாநாதன் அந்த சுக்கிரனுக்கு சனி யோக கிரகம், அது சஷ்டாங்க நின்னனால அந்த பிரச்சனை. அதே சூரியனுக்கு அந்த சனி அவயோகத்தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதனால சூரிய தசையில சனி புத்தி வந்தால் பிரச்சனை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்காது. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ இவர் வரக்கூடிய எதிர்காலம்ன்றது சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை எல்லாமே நற்பலனை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்குது. சம்பாதிக்கக்கூடிய யோக பாக்கியமும் இந்த இடத்துல நல்லா தான் இருக்குது. பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானாதிபதி நீசம் பெற்றிருந்தாலும் அந்த செவ்வாயின் செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் அமரப்பெற்று இருந்து செவ்வாயின் பார்வை குரு மேல் படுவதுன்றது ஒரு வகையில் சிறப்பு. நிறைய பேர் குரு வந்து கேதுவோட இருக்கார், செவ்வாய் பார்வை குரு கெட்டுட்டார் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதோட காரகோமண்டல்ன்றது வலிமை இருக்கும். குருவோட காரகம் மெயின் காரகம் குழந்தை தான், குழந்தை பாக்கியம் தான். ஸோ குழந்தை பாக்கியம் தாமதமாகும், குழந்தை கிடைக்காம போகாது. ஏன்னா அஞ்சு கூடிய பரிவர்த்தனை யோகத்தில் தான் நிற்கிறார். ஸோ ஆனால் குழந்தை கிடைக்காம போவதுக்கான வாய்ப்பு இல்லை, லேட் ஆகும். இதுதான் விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது, ரெண்டாம் இடம் தனஸ்தானாதிபதியும் வலிமையாக இருக்கார், லக்கணாதிபதியும் நான் சொன்ன அடிப்படையில் நிச்சயமாக நல்லா தான் இருக்கார், நடைமுறை தசா புத்தியும் நல்லா தான் இருக்குது. ஸோ நீச பேருக்கு வேணால் இந்த கிரகம் நீசமாக இருக்கலாமே தவிர, பட் இவருக்கு இந்த ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் நல்ல யோகமான வாழ்க்கை வாழக்கூடிய அம்சம்ன்றது நிறைஞ்சு நிற்கிது. நான் சொன்ன அதே கான்செப்ட் தான். மாறி சனி தசைலாம் ஒரு லைஃப் ஸ்டைலில் ஒரு முப்பது வயசில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தொம்போது வயசு பத்தொம்போது வருஷம் சனி தசை பிச்சை எடுக்காத குறையில இழுத்துட்டு வந்து விட்டுரும். ஆனால் இவருக்கு சனி தசை வராது. இதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். ஸோ ஒரு ஜாத ஒரு ஜாதகத்தில் யோக பாக்கியம் இருந்தாலும் இல்லை அவயோக பாக்கியம் இருந்தாலும் நடைமுறை தசாபுத்தி வந்தால்தான் அந்த சாத்தி சாத்தியமே ஆகும். இவருக்கு மேலோட்டமாக பார்த்தா நீசம் பெற்ற கிரகங்கள் அமரப்பெற்றிருந்தாலும் நிச்சயமாக உச்சம் பெற்ற கிரகத்தின் வலிமையை அந்த கிரகங்கள் கொடுக்குமே தவிர நிச்ச ஒருபோதும் வீழ்ச்சி அடைய விடாது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.